என்னன்னா அந்த போனார்ல நீ விட்டுக்காரு ஆமா அவ தங்கச்சி தெரியல உனக்கு தும்பிட்டாங்க அவ்வளவுதான் என்னமோ நடக்கு போகுது

யோ அவரா ஆமா அது கூடவே செல்லுமா சாரிமா சாரி ஆமா

நீ <laughs> உட்காந்து <laughs>

அவ்வரா சரி தப்பிக்கிறதுக்கு வைக்கணும் அவங்க வந்து நீ ஆள் இல்லன்னு சொல்லிட்டு போயிடணும் ஆமா அவங்க ஆக்கி கொட்ட கூடாது ஐயாச்சு அரண்மனைக்குள்ள சுத்தி பாத்தி நீ இல்லன்னு சொல்லிட்டு போயிடு அவனுக்கு ஆக்கி வில கொட்டணும் இப்ப நீ ஆள் இல்ல

நக <laughs> கூ <laughs> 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 <laughs>

நீ என்ன தாலிட்டு வச்சுக்க நான் தாலி பிடிச்ச சொல்ல வைக்கணும்னு வந்துச்சு நான் கையாங்க கையாடிப்பேன் இருக்கிறாங்க கொஞ்சம் கதவை திருக்க மாட்டாயா எல்லா பூட்டி பூட்டிருக்கிறது David. Okay. am எதான் <laughs> <laughs>

வாக்குலாம <laughs> <laughs>

பை தரான் ஆ அது ரெண்டு சேக்கா எல்லாம் ரெண்டு சேக்கா எல்லாம் வா எஸ் வந்து எஸ் வந்து காலல தேகாட केले துப்பு ஏ நல்லா ஆ ஆ போடா போடா ஆ நீடா કો ક્યાં ગયા મકાન કેલાય ના રપોટ નિ ભેસવા કોડા ના હું ઉમરતા કનાડી કીદા આયા તોડો મત કટવાડી વારી વર પરણ ની મે આ યાર આવો என்னது நீ பாத்துக்குறியா தூக்கனானவ தான் பாட கேர அந்த பேர் தான் கை நீ முடி தள்ளிடுனே வா துப்பு டே நல்லா குந்துறானே கால் வந்துருது சூலோ குந்து வந்துருமா மா நீ போடா

ஆமா ஆமா சிரிக்கலாம் கூடாது நானே ஆமா 봐들려? 사이 사이 내 운을 짓야나 아빠! 아, 이럴 줄 알았네! 자, 봐들 ええまなまレエロペナパパパグリアモウタウスラウパレ <coughs> <coughs>

போட சொல்லுமே மாதிரி பண்ணாங்க அப்படி ஆனா அதுக்கு வந்து கடோ ஆயே கேரியர் Terima kasih telah menonton